சில குடும்பங்களில் வந்து குடும்ப டாக்டர் இருப்பாங்க. அவங்களுக்கு காய்ச்சல், தலைவேதனை, அது இதுன்னு ஏதாவது நோய் வந்தால் அந்த டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணுவாங்க. அவர் வந்து அவங்களுக்கு ரெகுலராக வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பார். இதை மாதிரி இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பங்கள் பல குடும்பங்களில் குடும்ப தீர்க்கதரிசி, இவங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் அந்த தீர்க்கதரிசிகளை கூப்பிட்டு ஆண்டவர் என்ன சொல்றார் கேட்டு சொல்லுங்க, கர்த்தருடைய சித்தம் என்ன கேட்டு சொல்லுங்க, கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேட்டு அவங்களுடைய அடிமைத்தனத்துக்குள்ள வந்துடுறாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா சில நேரத்தில் தவறான ஆவிகளால் நடத்தப்படுறாங்க, சில வேளை பொய்யர்களாக இருக்கிறாங்க. அதனால குடும்பத்துக்குள்ள கலவரத்தை ஊட்டி விட்டுறாங்க. கணவனுக்கு எதிராக மனைவியை, மனைவிக்கு எதிராக கணவனை, அண்ணன் தம்பிகளுக்கு ஒருவருக்கு எதிராக ஒருவரை கிளப்பி விட்டு கர்த்தர் சொன்னார் கர்த்தர் சொன்னார்னு சொல்லிட்டு நிறைய காரியங்கள் சொல்றாங்க. எனவே இது போன்ற தீர்க்கதரிசிகளை நீங்க சார்ந்து வாழ்றது மந்திரவாதிகளை நம்பி வாழ்றது மாதிரி. கர்த்தர் இடத்துல உங்களுடைய காரியங்கள் எதுவோ அதை பேசுங்க. முதல்ல ரட்சிக்கப்படுறீங்களா, மனம் திரும்புறீங்களா, தேவாவி பற்றீங்களா, எந்த தீர்க்கதரிசிகளிடத்துல போய் கேட்காதீங்க. கர்த்தர் உங்களை நடத்துவதற்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவருடைய ஆவியால் நடத்தப்பட ஒப்பு கொடுங்க. ஆவியால் உங்களை நடத்தலைன்னா வேற யார் நடத்தலாம் தவறாகத்தான் போகும்.